அரண்மனைக்கு வந்து அண்ணனையும் தங்கையும் சந்தித்து விட்டு வருவதற்கு இவ்வளவு காலதாமதமாக என்னுடைய மைத்துனருக்கு அவர் வருவார் என்று வழிமொழி வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றேன். இதுவரையில் ஆளே காணவில்லையே. வரட்டும் வரட்டும்.
அண்ணி அண்ணி வணக்கம்.
அடே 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 அடே
என்ன அண்ணி?
அடே, எங்க அப்பா, எங்க அண்ணன் என்னாலேயே நம்ப முடியவில்லையே.
என்னங்க அண்ணி? ஏன் எதுக்கு?
நான் பார்ப்பது கனவா இல்லை நினைவா?
கனவெல்லாம் நினைவுதான் அண்ணி.
சின்ன வயசுல பார்த்தது.
சரி.
வெளிநாட்டுக்கு போனாலும் போனாரு என் கொழுந்தனாரு. ஆள் அட்ரஸ் தெரியாம மட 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 மடன்னு வளர்ந்துட்டு இருக்கிறாடி அம்மா இவரு.
ஏன் சின்ன வயசுல பாத்தீங்க அண்ணன் இன்னும் அப்படியே இருப்பாங்களா? வளர மாட்டாங்களா?
ஆமா ஆமா, உண்மைதான் உண்மைதான். சின்ன வயசுல பார்த்ததை விட இப்ப கொஞ்சம் வளர்ந்துட்டு தான் இருக்கு.
என்ன அண்ணி கை வளர்ந்துருக்கிறேன்.
வளர்ந்துட்டு இருக்கிறீங்க, வளர்ந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமா அண்ணி, நல்லா இருக்கீங்களா அண்ணி?
ஆமா, அயல்நாட்டு பட்டப்படிப்புல சிறப்பு தானப்பா.
அண்ணி, அயல்நாடு சென்றேன், அனைத்து பட்டப்படிப்பும்
வெகு சிறப்பா முடிச்சிட்டேன்.
எந்த ஒரு குறையும் இல்லை அண்ணி.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிற அண்ணி.
நல்லா இருக்கிற மாதிரி தெரியலையே, இவ்வளவு சோர்வா இருக்கிறீங்க.
பசிமாய் கேடு இன்னைக்கு ரொம்ப பசி.
பசியா?
ஆமா அண்ணி.
இந்த அண்ணி இருக்கிறத நீங்க பசின்னு சொல்லலாமா?
ஏன் எதுக்கு?
நீங்க வரணுங்க ஒண்ணு என்கிட்ட சொன்ன உடனே உங்களுக்காக அரிசுவை உணவு என்னுடைய கரத்தாலே பார்த்து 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 சமைச்சு வச்சிருக்க காரஞ்சாரமா.
அப்படியா அண்ணி?
ஆமாங்க,
எனக்காக அறுசுவையான உணவு செய்து வச்சிருக்கீங்களா?
ஆமா மனிதரே, உனக்காக தான் காத்து கொண்டிருக்கிறேன்.
நீ சாப்பிட்டீங்களா அண்ணி? அப்படி என்றால் சாப்பிடலாமா?
இருவரும் சேர்ந்து
ஆகட்டுங்க. மைத்துனரே, இலை வச்சிருக்கிற பாருங்க, சாதம் வச்சுக்கோங்க, முட்டை சேர்த்துக்குங்க, மட்டன் சேர்த்து வச்சுக்கோங்க, வறுத்து மீன் முள்ளு இல்லாம எடுத்து தரப்பா.
அண்ணி வைங்க, கொஞ்சமா வை. உடம்பு சூடாயிடுமே. அண்ணி ஐயோ முள்ளு இருக்குமே, கையில எது வந்தாலும் சாப்பிடுவானே.
சாம்பார் ஊத்துங்க.
அண்ணி பூரி மட்டும் அண்ணி வேற என்ன? தயிர் இல்லையா?
மோர் இருந்து குடிக்கிறீங்களா?
ரசம்.
இருக்குப்பா.
அண்ணி
என்னப்பா?
உண்மையே சொல்ற நீ
அறுசுவையான உணவு சத்தியமா சொல்றேன்.
இது போல சாப்பாடு சாப்பிட்டதே கிடையாது.
எதுக்கு அண்ணி சிரிக்கிறீங்க?
இல்லப்பா,
இல்ல நீ உண்மையே சொல்ற நீ
எனக்கு எது எது பிடிக்குமோ அனைத்தும்
உங்க கையால செஞ்சு வச்சிருக்கீங்களா?
உனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு எனக்கு தெரியாதப்பா.
நான் எதுக்காக சொல்றேன்னா அண்ணி, அயல்நாட்டுல ஹோட்டல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு என் நாக்கே செத்து போச்சு அண்ணி.
அப்படியாப்பா?
என் நாக்குக்கு மீண்டும் உயிர் வந்ததுன்னா அது இன்னைக்கு தான். அதுவும் நீ செஞ்சு வச்சு
சாப்பாடு சாப்பிட்டதான் இந்த நாக்குக்கே உயிர் வந்தது.
அப்படியாப்பா?
அண்ணி பசின்னு வந்தேன், எனக்கு சாப்பாடு அண்ணி.
சாப்பாடு பண்ணீங்க.
எனக்கு தூக்கம் வருது அண்ணி.
தூக்க வரல எதுக்கு தயக்கப்படுறீங்க? ஓட்டோட்டமா ஓடி வந்து இந்த அண்ணி மடி மீது தலை வைத்து கண்ணுருங்க மைத்துனரே.
சைலன்ஸ். மடிமீதா அண்ணி போது நிறுத்திக்க.
ஆமா. ஏன் சாமி?
அண்ணி நான் சின்ன சிறு குழந்தையா இருந்தேன், அப்போ மடி மேல படுத்த தவறு கிடையாது. இப்ப நான் எப்படி இருக்கு தெரியுமா? வளர்ந்து வாலிபனா திருமண வயசுல இருக்கிறேன். இப்ப போய் மடி மேல படுத்து சொல்றீங்க.
வேணாம் வேணாம், நான் கீழே பத்துக்கிறேன்.
மைத்துனரே, நீங்க எதுக்கும் அச்சப்படுறீங்கன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது.
அண்ணே நான் எதுக்கு அச்சப்படுறேன்?
நீங்க எதுக்குமே அச்சப்படாதீங்க. வாங்க.
நான் எதுக்காக அச்சப்படுறேன்னா,
இந்த ஊர் உலகத்தை நினைச்சாதான் நீ அச்சப்படுறேன்.
எதுக்காகனா
ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவாங்க,
அது தவறா பேசுவாங்க. அது என்ன பேசுவாங்க தெரியுமா? அவன் ஏன் அவங்க அண்ணி மடி மேல பத்துக்கிறான்,
அவங்க ரெண்டு பேரும் என்ன இருக்கும் ஏதோ இருக்குன்னு
சந்தேகமா பார்ப்பாங்க,
சந்தேகமா பேசுவாங்க.
அதனால தான் வேணாம் சொல்றேன். அண்ணி நான் கீழே படுத்துக்கிறேன்.
மைத்துனரே, இந்த ஊர் இருக்குது பாத்தியா?
சொல்லுங்க அண்ணி.
மத்தவங்க நல்லா இருந்தா அவங்க மனசுக்கு பொறுக்கவே பொறுக்காது. பொறாம புடிச்ச உலகம். அதனால ஊர் உலகம் ஆயிரம் பேசிட்டோம், அத பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம்.
சரி
என்ன தொட்டு தாலி கட்டிய அண்ணன்,
என்ன பேசுங்க அங்க?
என்ன தொட்டு தாலி கட்டிய உன் அண்ணன் என் மீது சந்தேகப்பட்டா இல்ல என் மீது ஏதாச்சும் தவறான பழி சுமத்துனா அவருக்கு தகுந்த பதில் கண்டிப்பா நான் அளிப்பேன். அதை பத்தி கவலையப்படாது.
அண்ணி அண்ணி ஐயோ, நீ ஏங்க பெரிய வார்த்தை பேசுறீங்க? அண்ணி அண்ணனை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா என் அண்ணன் என் மீது வச்சு நம்பிக்கை விட
உன் மீது அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருக்காரு.
ஆமாப்பா.
அண்ணி இந்த ஊர் உலகத்துக்கு நினைச்சுதான் நான் பயப்பட்ட
தாங்கி நின்னேன். அண்ணி
நான் உன் மீது வச்சிருக்க பாசத்துக்கும்
நீ என் மீது காட்டுற அன்புக்கும் அவங்க என்ன தெரியுது
அப்படியா?
பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. அண்ணி நான் பிறந்திலிருந்து தாய்முகத்தை பார்க்காதவன்.
நான் உங்களை தாயா தான் பாக்குறேன், நீ என்ன மகனா தான் பாக்குறீங்க.
அப்படியா? உண்மையாக
அண்ணி பெற்றெடுத்த தாயா நினைச்சு உன் மடி மீது படுத்து தவறே கிடையாது அண்ணி.
அப்படி என்றால் தாயா நினைச்சு நான் பத்துக்கிறேன்.
அண்ணி
ஓடி வாப்பா.
அண்ணி
நான் மடி மீது தலை வைத்து படுத்து தூங்கினா
எனக்கு கதை ஒண்ணு சொல்லணும்.
கதையா?
ஆமா,
எனக்கு கதைலாம் தெரியாதே சாமி.
கதை தெரியாதா? ஏன்னா நீ 93 வயசு ஆகுது, கதை தெரியுதுன்னு சொல்ற.
இன்னொரு 7 வயசு கூட்டிக்கோ, 100 ஆகுது.
இல்ல நீ இவ்வளவு வயசாகுது கதையே தெரியலன்னு சொல்றீங்க நீங்க.
உண்மையவே சொல்றேன், எனக்கு கதைலாம் தெரியாது. ஆனா ஒண்ணு, வருத்தப்படாத வாலிபர் சங்க படம் வந்து 9 வருஷம் ஆகுதான்.
என்ன நீ ம் ஆமா.
நான் பொண்ணா பிறந்தனால சினிமா தேட்டர் பக்கமா போனது கிடையாது.
ஆ
அந்த சினிமா தேட்டர் எப்படி இருக்கணும்னு தெரியாது.
ஆ
நம்ம அரண்மனையில வேலை செய்யறவங்களா லீவு கேட்டுட்டு ஜோடி ஜோடியா போனாங்க.
படத்துக்கா?
எங்கப்பா போறீங்கன்னு கேட்டேன்.
ஆ
வருத்தப்படாத வாலிபர் சங்க படம் போட்டிருக்காங்களா, படம் பார்க்க போறேன்னு சொன்னாங்க.
ம் ம்
அவங்க சொன்ன உடனே என் மனசுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு.
என்ன ஆசை?
ஒன்னங்கிட்ட போய் ஓட்டோட்டமா, என்னங்க என்னங்க என் கழுத்துல நீங்க தாலி மட்டும்தான் கட்டுனீங்க, இது வரைக்கும் ஒரு கோவிலோ குளமோன்னு என்ன அழைச்சிட்டு போனது கிடையாது, நானும் உங்களை கூப்பிட்டது கிடையாது.
ம் ஆமா.
அதனால ஆசைப்பட்டு கேக்குறேங்க, நம்ம ஊர் சினிமா தியேட்டர்ல வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படம் போட்டிருக்காங்களா, வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாம், எப்படி இருக்குதுன்னு தாங்க கேட்டேன்.
ஆ கூப்பிட்டேன்.
அதுக்கு அவர் மூஞ்சல் அடிச்ச மாதிரி பேசினாருப்பா.
என்னண்ணா பேச மாட்டாரு?
பேசிட்டாரு.
என்ன பேசினாரு?
என்னைக்குமே என்ன சீன்னு சொல்ல மாட்டாரு. அப்படியாப்பட்டவர் என்ன நினைச்சாரோ ஏது நினைச்சாரோ தெரியல.
என்ன பேசினாரு?
என்ன என்ன வார்த்தை கேட்டாரு தெரியுமா? அடியே மோகனா, நம்ம ரெண்டு பேரும் மினிக்கின்னு படத்துக்கு போயிட்டா அரண்மனை இருக்கிற வேலையெல்லாம் செத்து போன கோத்தால் அடி செய்வா, படமாவது கிடமாவது மூடிக்கின்னு போய் வேலை செய்யுன்ட்டாரு.
ஐயோ அப்படியே சொன்னாரு
நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்.
அண்ணி. அப்படின்னா எங்க அண்ணன் உனக்கு காட்டல.
நாத்த
படத்தை படத்தை சொன்னேன்
காட்டல, படத்தையும் காட்டல, உனத்தையும் காட்டல.
அண்ணி. அண்ணி உண்மையா சொல்றேன், நீ சத்தியமா ரொம்ப பாவம் அண்ணி.
வருத்தப்பட வாலிப சங்கம் படம் வந்து 8-9 வருஷம் ஆகுது.
படம் ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்க வேண்டிய படம். அதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா அண்ணி? அந்த படத்துல வர பாட்டுலாம்
ரொம்ப நல்லா இருக்குது
பீடி பிடிக்காத தாத்தா.
அண்ணி. அந்த பாட்டுக்காகவே அந்த படத்தை பார்க்கலாம். அந்த படத்தை நான் 3 முறை பார்த்தேன் அண்ணி.
3 முறை பார்த்துருக்கீங்களா?
ஆமா
ஏன்பா தெரியாம தான் கேக்குறேன். கோடி கோடியா பணத்தை கொட்டி என் கொழுந்தனார் வெளிநாட்டுல போயிட்டு பட்டப்படிப்பு படிச்சுட்டு வந்தானா அரண்மனை இருக்கிறவங்களுக்கு பெருமை, உங்க அண்ணனுக்கு பெருமை, உங்க அண்ணி எனக்கு பெருமைன்னு சொல்லிட்டு தான் வெளிநாட்டுக்கு போய் படிச்சுட்டு வாடான்னு அனுப்பி வச்சோம்.
ஆமா.
ஆனா நீ அங்க போய் படிப்பு படிக்காம சினிமா தியேட்டர் சினிமா தியேட்டரா போய் பொறுக்கின்னு வந்துட்டு வந்துன்னு சொல்றியே, இது என்கிட்ட சொன்னதோட நிறுத்திக்க.
ஐயோயோ
உங்க அண்ணன் காதுக்கு மட்டும் எட்டிச்சு தோலை உரிச்சு உப்பு கண்டை போட்டு வர ஞாபகம் இருக்கட்டும்.
வாய மூடுங்க அண்ணி. படத்தை பார்த்தேன்னு தான் சொன்னேன். எப்படி பார்த்தேன்
அண்ணி? அயல்நாட்டுல சினிமா தியேட்டர் எந்த பக்கம் இருக்கிறே தெரியாது.
நான் படம் எப்படி பார்த்தேன்னா, அந்த தமிழ் படத்தை, வருத்தப்பட வாலிப சங்கம் தமிழ் படத்தை நான் செல்லுல பார்த்தேன்.
எப்படி பார்த்த? செல்லுல தெரியாம தான் கேக்குறேன். 1 ரூபாவா 2 ரூபாவாடா? 1 ரூபாவா 2 ரூபாவா? எல்லாம் கிளியரன்ஸா தெரியணும்னு சொல்லிட்டு ஐபோனு 85,000 கொடுத்து ஐபோன் வாங்கி கொடுத்த ஆன்லைன் கிளாஸ் படிடானா படம் பார்த்துன்னு இருந்தேன்னு சொல்றிய, உனக்கு வெக்கமா இல்ல?
ஆமா அண்ணே, எப்பவுமே சந்தேகமான பேச்சு தான், சந்தேகமான பார்வை தான் உனக்கு. தமிழ் படம் பார்த்தேன், செல்லுல பார்த்தேன். எப்ப பார்த்தேன்னா
வீட்டு ஹோம் ஒர்க் ஆன்லைன் கிளாஸ்ல முடிச்சுட்டு நைட்ல 10 மணிக்கு பார்ப்பேன்.
அண்ணி ஏன் பயப்படுறீங்க? எதுக்கு பயப்படுறீங்க?
ஐயோ, நைட்ல 10 மணிக்கு படம் பாக்குறான் அம்மா இவன்.
என்ன அண்ணியா?
10 மணிக்கு என்னையா படம் பாக்குறான் இவன்? உங்களுக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா என்ன படம்? உனக்கு தெரியும்னா அப்ப நீ கரண்ட்ல தான் கர போலக்குது. ஆளை பார்க்கும் போதே தெரியுது. அப்படியே நீத்து போயிட்டு இருக்கிறியாடா பையா. யார் இது? ஐயா
போக கொஞ்சம் இடையிருமா போடுங்கண்ணா.
அண்ணே, அதாவது அண்ணே
ஏப்பா ஆன்லைன் கிளாஸ் படிப்புன்னு பார்த்தா 10 மணிக்கு படம் பார்த்தேன்னு சொல்றாங்க. என்னென்னவோ பேசுறாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம்.
அண்ணே, அதாவது ஊர் பேச்சுல கேட்காதீங்க. வீடு ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு நைட்டு 10 மணிக்கு மேலே தமிழ் படத்தை வருத்தப்பட வாலிப சாங் படத்தை தமிழ் படத்தை சொன்னேன். அதுக்குள்ள ரொம்ப பயப்படுறீங்க.
ஆன்லைன் கிளாஸ் முடிச்சிட்டு பாத்தியா, நான் என்னவோ எழுதுன்னு பயந்துட்டேன்.
சரி அண்ணி.
அவன் தான் என்னென்ன போட்டு கொடுக்குறான் உன்னை பத்தி, பொறா முடிச்சுனாக்கிறான்.
ஆ
ஒருத்தர் நல்லா இருந்தா பிடிக்கும். உன் காலேஜ் ஃப்ரெண்டா அவன்?
இல்லைண்ணா, அவர் சீனியர்,
அப்படியா? என்ன படிச்சிருக்கீங்க நீங்க? சரி.
டபுள் டிகிரி முடிச்சிருக்காரு அவர்.
ஏப்பா நான் உனக்கு ஏப்ப தப்பா நினைச்சுக்க மாட்டியே?
என்ன அண்ணி?
வருத்தப்படாத வாலிபர் சங்க படம் பார்த்துருக்குறேன்னு சொல்றீங்களே, அதுல வரக்கூடிய பாட்டுல அழகா இருக்குதுன்னு சொன்னீங்களே, இந்த ஆசை அன்னைக்காக ஒரு பாட்டு ஒண்ணு பாடுங்களேன்.
ஆமா, ரொம்ப ரொம்ப போங்க அண்ணி. நான் உங்களை கதை கேட்டா நீ ரொம்ப பாட்டு கேட்குறீங்களே, நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு கேட்குறீங்க. நான் பாட்டு பாடிக்கிட்டே தூங்குவேனா? காலையில ஒரு 7 மணிக்கு எழுப்புறீங்களா?
No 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 10 என்ன 7 7 o'clock உன்னை நான் எழுப்பிட்டேன்னா உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும்.
என்ன அண்ணி 7 மணிக்கு?
ஒரு 10 o'clock எழுப்புறேன்.
10 மணிக்கா? அண்ணி போய் வரைஞ்சா நாடகம் என்ன ஒரு தெரியுமா?
என்ன ஒரு
ஆரணிலிருந்து ஆற்காடு போற வழியில வளையாத்தூர் காணும் பொங்கல் அந்த ஊர் தான்.
அப்படியா?
இன்னைக்கே இந்த லாங்கில் எடுத்து 2 மணிக்கு கிளம்பணும் இந்த ஊர் வரத்துக்கு.
நாளைக்கு எனக்கு விடுமுறையாச்சு.
ஏன் நீ வாய் சொல்ல தலை சொல்லாத போகுது, விடுமுறை தான். நம்ம கம்பெனியில் யாருக்குமே விடுமுறை கிடையாது.
நாளைக்கு எனக்கு மெடிக்கல் லீவு.
அண்ணி அதாவது சரி, நான் பாட்டு பாடினே தூங்கிடுறேன். காலையில் ஒரு சீக்கிரம் எழுப்புங்க. யாருக்கும் பாடினது கிடையாது. நீ பாட சொல்லணும்னு சொல்லதான் நான் பாடினேனே.
சரி பாடுப்பா. இந்த பாருங்க, என் குழந்தை பாட்டு பாட போறாரு, யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதுங்க. அவர் குரல் அவ்வளோ இனிமையா இருக்கும் பாருங்க.
அண்ணி பாட்டமா பாட்டு பாடினே தூங்கிடுறேன்.
பாடுப்பா.
அண்ணி.